அடுத்தபடியாக இன்னும் ஒரு மலை யாரு?
சரி. யாருக்கம்மா?
அதாவது
வேதம் ஓதக்கூடிய பிராமணருக்கு ஓர் மலை.
நீதி நெறிமுறை தவறாத மன்னனுக்கு ஒரு மலை.
ஆ
சரி.
அந்த காலம் மழை அப்படி பெய்திருக்கு,
ஆமா.
ஆ
அப்படி ஆண்டிருக்காங்க.
சரி.
இப்போ கூட முந்தா நாள் கூட நாங்கள் அந்த மன்னன் ஒவ்வொரு மன்னனும் ஆண்ட கோட்டைகள் இருக்கு பார்த்தீங்களா?
ஆமா,
சரி.
நீங்கள்லாம்
பத்மநாதன் அரண்மனை.
ஆ
எத்தனையோ கோயில்களுக்கெல்லாம் போகிறோம், திருப்பதி போகிறோம், பழனி போகிறோம்,
சரி.
சரி.
எத்தனையோ திருச்செந்தூர் போகிறோம்.
ஆ
இதெல்லாம் பார்க்கக்கூடிய புண்ணிய ஸ்தலம் தான்.
சரி.
இதை விட முக்கியமானது அதாவது என்ன பத்மநாதபுரத்திலே கேரளா டிஸ்ட்ரிக்டில் பத்மநாதபுரத்திலே அந்த பத்மநாபன் கோட்டை நாங்கள்லாம் போயிருந்தோம்.
ஆ பத்மநாதன் கோட்டை. ஆ சரி. ஆமாம்மா.
கன்னியாகுமரி போயிட்டு முந்தா நாள் அந்த கன்னியாகுமரியை பார்த்துட்டு அந்த தொட்டி பாலத்தில் பாதி வர போயிட்டு ரிட்டர்ன் ஆகி திரும்பி வந்துட்டோம்.
சரி. ஆ அந்த அந்த வெடிப்பை பார்த்தோன்னே நீங்கள் பயந்துருப்பீங்க.
எதற்காகம்மா?
இப்படியே
நாங்க நாங்க காலே வைக்கலையே அதுல.
ஆ
தொட்டி பாலத்தில் ஒரு ஆள் தான் நடந்து போகலாம்.
அத
சரி.
மூணு மூணு மணிக்கு மேலே இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் செய்யாதும்மா. ஆ
பாதி வழி போயிட்டு ரிட்டர்ன் ஆயிட்டோம்.
சரி.
நாங்களாம் முழுசும் போயிடுவோம்.
ஆமா.
அப்படியா?
ஆ
அடுத்தபடியாக பத்மநாபன் கோட்டை பார்த்தது பார்க்கக்கூடிய இடம்.
சரி. ஆமா, சிறப்பான இடம்.
மூணு மன்னனுடைய போட்டாலாம் அப்படியே இருக்கு.
சரி.
அவங்க ஊறுகாய் வச்சிருந்த சாடி குலுக்க மாதிரி இருக்கு.
சரி. சாடி பெரிய சாடியா இருக்கும்.
பதினோரு குலுக்க மாதிரி இருக்கு.
ஆ
பதினோரு குலுக்க சைஸ்ல சாடி அதுல ஊறுகாய் வச்சிருக்காங்க.
ஆமாம்மா.
அப்ப எப்ப எத்தனை ம மந்திரிகள் இருந்திருப்பாங்க அந்த மன்னருக்கு.
சரி. ஆ
பார்க்கக்கூடிய இடம் மன்னன் அதாவது அவர் இருந்து ஆடிய ஊஞ்சல், அவர் படுத்திருந்த கட்டில் எல்லாம் மரக்கட்டில், மரக்கட்டையால் செய்த நிலைகள், கம்பு, ஜன்னல், கதவு.
ஊஞ்சல், ஆ சரி.
அப்பா பார்ப்பதற்கே பதினாறாயிரம் கண்கள் வீட்டு போல தெரிகிறது.
ஆ
அவர் உட்கார்ந்திருந்த சேரு,
சரி.
ஆமாம்மா.
அடுத்தபடியாக அவங்க யூஸ் பண்ண வாளு
ஆ
ஆமா.
எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருந்தது பார்க்க. உள்ளேயே ஒரு மூணு மணி ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே சுற்றி வந்திருக்கு.
சரி.
சிறப்பு.
அப்படி அதெல்லாம் பார்க்கக்கூடிய இடம்.
ஆமா,
ஆ
அதெல்லாம் இப்போ நம்ம வீட்டில் டியூஷனுக்கு வர பிள்ளைகள் கூட சொல்லியிருக்கேக்கா, எங்களை எங்கே ஏதாவது கோயில் கூட்டு போங்கன்னு.
பார்க்கக்கூடிய இடங்கள். சரி.
ஏம்மா கண்டிப்பாக பத்மநாபன் கோட்டையை பார்க்கறதுக்கு உங்களை அடுத்த மாதம் கூட்டு போறேன்னு சொல்லி வச்சிருக்கேன்.
ஆ இந்த அம்மாவை கூட்டி வந்து காட்டுங்க.
அதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடிய இடம். அவளை கண்டிப்பாக போனோம்,
உங்களுக்கெல்லாம் டிக்கெட்டு கிடையாது.
நான் சரி.
கண்டிப்பாக கண்டிப்பாக போனோம். அதுபோல நாவல் என்ற தீவானது
சரி.
ஆமாம்மா.
செல்வ செழிப்பாக இருக்கிறது.
ஆமா, இருக்கக்கூடிய நேரத்தில்.
எங்கு பார்த்தாலும் பச்சை பசேல் என்று இருக்கிறது.
ஆமா.
பன்னிரண்டு ஆண்டு காலம் நாடு ரொம்ப செல்வ செழிப்பாக இருந்தது.
சரி.
அந்த பன்னிரண்டு ஆண்டு காலத்திற்கு பிறகு அந்த நாடு இப்ப எப்படி இருக்குது பாருங்க.
கழித்த பிறகு எப்படி எப்படி அம்மா?
எப்படி எப்படி அம்மா இருக்கிறது?
அங்கே நாளியது உருண்ட பஞ்சோ, நாயகரை தோற்ற பஞ்சோ, மரக்காலது உருண்ட பஞ்சோ, மன்னவரை தோற்ற பஞ்சோ, பன்னிரண்டே வருடோமாக பன்னிரண்டே வருடோமாக பாரில் மழை
உருண்டை தோட்ட பஞ்சோ உருண்டை பஞ்சோ தோட்ட பஞ்சோ வருடமாக வருடமாக பெய்யலையே.
பன்னிரண்டு வருடமாக பன்னிரண்டு வருடமாக பாரில் மாலை
ஓ
பன்னிரண்டு வருட காலம் கழித்து
சரி,
சரி.
நாட்டுல பஞ்சம்னா பஞ்சம், கொடும் பஞ்சம் நடக்கிறது.
கொடுமையான பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது.
நாளையது உருண்ட பஞ்சம் மன்ன நாயகரை தோற்ற பஞ்சம், மரக்கால் ஒரு ரெண்ட பஞ்சம் பாண்டி மன்னவரை தோற்ற பஞ்சம்.
ஆமம்மா. சரி, பன்னிரண்டு
ஒரு வருடமா இரண்டு வருடமா?
எத்தனை வருடங்களம்மா?
பன்னிரண்டு ஆண்டு காலம் அல்லவா?
அதான் பெரியோர்கள் சொல்லுவாங்க,
ஆ
என்ன?
ஒரு நாடு செழிச்சாலும் பன்னிரெண்டு வருஷம்,
ஆமா,
சரி.
அது ப பஞ்சமானாலும் பன்னிரெண்டு வருஷம் ஆண்டு காலம்.
பன்னிரண்டு ஆண்டு காலம்.
ஆ
பன்னிரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் பஞ்சம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கு.
கொடுமையான பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது.
நாளையது ஒரு ரெண்ட பஞ்சம் மன்ன நாயகரை தோற்ற பஞ்சம், மறைக்கால் ஒரு ரெண்ட பஞ்சம் பாண்டி மன்னவரை தோற்ற பஞ்சம்.
ஆமம்மா. சரி, பன்னிரண்டு ஆண்டு
ஒரு வருடமா இரண்டு வருடமா?
எத்தனை வருட
காலம் அல்லவா?
மக்கள்லாம் நாட்டில் மழை இப்போ பெய்யும் பருவ பெய்யும்னு எதிர்பார்க்கிறாங்க.
ஆமா,
மேலே ப மேலே பார்த்தா கண்ணா இருக்காங்க.
மழையே
அரக்கனோட நாட்டுல மழையே இல்லை.
ஆ சரி.
மழையே இல்லை. அந்த கால நீதி நெறிமுறை தவறாமல் ஆட்சி செய்தா மழை இருந்தது. இப்ப நீதி குலைந்தது, மழையும் இல்லை.
ஆமாம்மா. சரி, கண்டிப்பா உண்மைதான்.
உண்மையா இல்லையா? உண்மைதானே?
ஆ
பஞ்சம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது.
சரி,
சரி.
நல்லதங்காளுடைய நாட்டில் எப்படி பஞ்சமாக இருந்ததோ அதை போல நாவல் என்ற தீவிலையும் பஞ்சம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது.
ஆமா, சரி,
நல்லதங்காள் பிறந்தன ஊர் எந்த ஊருமா?
எந்த ஒரு சொன்னா நீங்க பரிசு தரணும்.
என்ன மேடம்?
பரிசு பரிசு.
சொல் சொல்லுங்க, நீங்க
போற மேடை பூரா சொல்லுதேன்,
ஆ
சொல்லுங்க, பரிசு தரேன் சொல்லுங்க.
நாங்க சொன்னா தந்துடணும்.
சும்மா சொல்லுங்க.
வத்ராகுடி இருப்பு.
வாத்தவரு வத்தராயிருப்பு.
ஆ ஓ, வத்ரா இருப்பு.
ஆமா,
ஒரு எழுத்து தானே.
நீங்க அதெல்லாம் சொல்ல முடியுமா?
ஆ சரி.
வத்தராயிருப்பு. பிற வத்தரா குடியிருப்புல கொண்டு பஸ் நிப்பாட்டுவாங்க.
இதை இதை சொ சிரிக்க கூடாது.
ஆமா, வத்தராயிருப்பு.
ஒன்ன சொல்லி போடு.
நல்லதங்காள் பிறந்த நாடு வத்தராயிருப்பு.
சரி,
அவள் ஏழு பிள்ளைகளை கிணத்துக்களை போட்டா பாருங்க.
ஆ
ஆமா, பஞ்சம் தாழ முடியாம கிணத்துக்குள்ள அள்ளி போட்டா பாருங்க.
ஏ ஒரு வணக்கம் தான் சொல்லுங்களேன்.
அந்த கிணறு இன்னும் அப்படித்தான் இருக்கு.
ஓ, கிணறு இருக்கு.
அதைத்தான் சொன்னேன், அந்த கிணறு இன்னும் அப்படியே இருக்கு.
சரி. ஆ
சரி,
அந்த ஊருக்கு வில்லுப்பாட போயிருக்கும் போது அந்த ஊர் மக்கள் எங்களை அந்த இடத்தை கா பார்க்கறதுக்கு கூட்டு போனாங்க.
ஆமா,
சரி.
ஒரு வயக்காடு, வயக்காட்டுக்குள்ள அந்த கிணறு இன்னும் பழுதடைஞ்சு போயிருக்கு.
சரி, ஆமா, பாலடைஞ்ச கிணறா இருக்கு.
ஏன்னா பராமரிப்பு இல்லாம இருக்கு.
சரி, பராமரிக்கிறதுக்கு ஆள் இல்லாம இருக்கு.
பராமரிப்பு இல்லாம இருக்கு, ஆள் இல்லை.
சரி, கொண்டு விடுங்கம்மா.
ஒரு ஆள் இருக்கு, அங்க கொண்டு விடுவோமா? ஆ ஆமா,
அதை பராமரிக்கிறதுக்கா? அதெல்லாம் அந்த ஆளுங்க பராமரிக்க.
அதை கிணத்தே வித்துட்டு வந்துடும்.
அதான் கேட்டேன்.
ஆ
அப்போ வல்லரக்க சொல்றா மந்திரியாரே,
சொல்லுங்கள் மகாராஜா.
என்னம்மா?
நம்ம நாட்டுல ஒரே பஞ்சமாகி விட்டது,
அதற்கு நான் என்ன மகாராஜா செய்ய வேண்டும்?
கஜானா காலியாகி விட்டது.
காலியாகி விட்டதென்றால் கொண்டு இரும்பு கடையில் போடுங்கள்.
மந்திரியாரே,
என்ன,
என்னய்யா?
மன்னனுக்கு இப்படி மந்திரி கிடைச்சா நாங்க என்ன பண்றது?
நாங்க அழிச்சு கிழிச்சு போட்டுருவோம் ஐயா.
அதான் கேட்ட, பொட்டால் அடிச்சா களமாக்கிருவீங்களோ?
ஆ
அவ்வளவுதான், பிறகு நீங்க எதிர்பார்க்கவே வேண்டாம்.
இப்ப அதுக்குரிய ஆளைத்தானே கொண்டு விட்டுருக்கோம் நாங்க நீங்க.
அங்கதானே நாங்க போய் சேர்ந்துருக்கோம்.
ஆ
அதனால தான் பொட்டால் அடிச்ச களமா ஆக்கிட்டு தான் நம்ம தூரம் வருவிய.
சரி,
சரி
அதாவது ஐம்பத்தாறு தேசத்து சிற்றரசர்கள் எல்லாம்
ஆமா,
சரி
என் காலடியிலே வந்து முடிகளைச்சி வைத்து அடிபணிந்து வணங்க வேண்டும் மந்திரியாரே.
சரி.
மகாராஜா,
என்ன
என்னய்யா
முடிய கலத்தி வைக்கிறதுக்கு அவங்க என்ன டோப்பா?
அது என்ன டோப்பா முடியா?
இல்ல ஒட்டு முடியா?
ஒட்டு முடியல, டோப்பா முடியுமில்ல.
அந்த முடியெல்லாம் வேண்டாம்.
ஆ
சரி.
ஐம்பத்தாறு தேசத்தரசர்கள் எல்லாம் எனக்கு கப்பம் கட்டுகிறார்களா இல்லை மறுக்கின்றார்களா என்று போய் பார்த்து விட்டு வா.
சரி மகாராஜா, நாட்டு பட்சத்துல நல்ல குதிரையெல்லாம் வித்துட்டான்.
என்ன? ஏ மந்தையில ஒரு நொண்டி குதிரை கிடக்கியா?
யோ ஒரே ஒரு நொண்டி குதிரை அடக்கு.
அதை எப்படி நீங்க விற்காம விட்டீங்க?
அதை நாங்க சந்தை கொண்டு போனோம்.
சரி.
அங்க விலை போகல.
எதற்காகமா விலை போகல?
ஏன்னா நொண்டி குதிரைல
அதுல காலில் ஒரு கட்டையை வச்சு கொண்டு வித்துறணும்.
அவங்க சொன்னாங்க, நொண்டி குதிரை வேண்டாம், அங்க சண்டி குதிரை வேண்டாங்க, அங்க
ஓ, நொண்டி குதிரை சண்டி குதிரை.
சண்டி குதிரை வேண்டாம்.
சரி.
ஏன் மேல பழைய சந்தை கொண்டு போனாதான் வித்துடலாமே.
கொண்டு போனையா,
அப்ப செவந்திபுரம் சந்தைக்கு கொண்டு போலாம்ல?
ஆ,
அங்கேயும் கொண்டு போனா அங்கேயும் ரேட்டு இல்லை.
ஏன் மூலகரப்பட்டி சந்தையில கொண்டு வரலையா?
ஏ அங்க கொண்டு போனா அடிச்சு விரட்டிட்டாங்க ஐயா.
சரி
ஏன்னா உன் நொண்டி குதிரையை வாங்குறதுக்கா நாங்க இருக்கோம்னு எங்களை ஏசுறாங்க,
ஏ ஏசுறாங்க, பேசுறாங்க.
சரி. ஆமா.
பேசுறாங்க. என்ன நாட்டு பஞ்சத்துல நல்ல குதிரையில வித்தாச்சு,
சரி,
சரி.
எனக்கு கிடைச்சது இந்த நொண்டி குதிரை தான்.
ஆமா, அந்த நொண்டி குதிரை நொண்டி குதிரை ஏறிக்கொண்டு
இனிமே இனிமே கிடைச்ச அந்த குதிரை தான்.
குதிரை தான்.
ஆ குர்ரை குர்ரை இப்ப கழுதையாக்கியாச்சு.
குதிரையா கழுதையான்னு கேட்கணும் அப்படியா? அதான் கேட்டேன்.
ஆ
அந்த நொண்டி குதிரை ஏறி
ஏறிக்கொண்டு
ஏறிக்கொண்டு
வல்லரக்கனுடைய மந்திரியானவன் இங்கே வர்றா பாருங்க.
எங்க எங்கம்மா வருகிறான்?
அவே ஐம்பத்தாறு தேசமல்லா
தேசமல்ல
தேசமெல்லாம்
ஆண்டவரோ அரசரிடோ.
ஓ
ஐம்பத்தாறு தேசமெல்லாம்
தேசமல்ல.
ஆண்டு வரும் அரசரிடோ.
ஐம்பத்தி ஆறு தேசத்தரசர்களை எல்லோருக்கும் வணக்கம் ஐயா, வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
ஆ
எப்ப பெரிய வணக்கமெல்லாம் போடுறாங்க.
சரி.
பண்டாரம் போட்டான் பாரு வணக்கம்,
சரி.
ஆ
அத மாதிரிலாம் பெரிய வணக்கமா போடுறாங்க.
ஆமா.
வாப்பா, எந்த ஒரு மந்திரியாரே எதுக்காக வந்திருக்கிற, எதனால வந்தேன்னு மக்கள்லாம் கேட்டாங்க.
ஏ உன் ஊர் என்ன, பெயர் என்ன, உச்சதந்தை நாமம் என்ன?
அவன் ஐம்பத்தாறு தேசத்தை அடக்கி ஆண்டு வரக்கூடிய வல்லமை படைத்த வல்லரக்கனுடைய மந்திரி என்று சொல்வது நான் தான் மக்களே.
வரக்கூடிய ஏ நீ மந்திரியா இல்ல பொட்டல் புதூர் தந்துரியா?
அந்த வல்லரக்க மந்திரி தான் என்னை பார்த்தா உங்களுக்கு தெரியலையா?
ஆ
தெரியலப்பா.
உனக்கு என்னப்பா விஷயம், என்ன வேணும் அப்படின்னு மக்கள்லாம் கேட்டாங்க.
சரி.
மக்களே,
என்ன ஐயா?
என்னய்யா
எங்க மன்னனாகிய வல்லரக்கருக்கு நீங்க ஆட்டு வரி கட்ட வேணும்,
ஆமாம்மா.
வேணும் கெட்ட வேணும்
மாட்டு வரி கட்ட வேணும், கோழி வரி கட்ட வேணும், கோழி குஞ்சு வரி கட்ட வேணும்.
கெட்ட வேணும் கெட்ட வேணும்.
மக்களே, எங்க மன்னனாகிய வல்லரக்கருக்கு நீங்க ஆட்டு வரி கட்ட வேணும், ஆட்டு வரி கட்ட வேணும், கோழி வரி கட்ட வேணும், கோழி குஞ்சு வரி கட்ட வேணும்.
என்னய்யா? சரி சரி. ஐயா எங்களுக்கு மாடு நிக்கி,
ஆ சரி,
சரி.
ஆனா மாட்டு தொழுதுலயே நாங்க எப்படி வரி கட்ட முடியும்?
ஏ ரோடு போட்டு தந்திருக்கு, ரோட்ல கட்டியாவ மாட்டேன்.
மா
ஏன்னாப்ப அங்க ரோட்ல தான் கொண்டு விட்டு வந்திருக்கு.
சரி.
ஆ என்ன
மக்கள்லாம் சொல்றாங்க, மந்திரியாரே நாங்க ஆட்டு வரி கட்ட மாட்டோம்,
என்ன என்ன?
மாட்டோம் மாட்டோம்
மாட்டு வரி கட்ட மாட்டோம், நாங்க கோழி வரி கட்ட மாட்டோம், கோழி குஞ்சு வரி கட்ட மாட்டோம்.
ஏ மாட்டோ மாட்டோ.
ஏ நஞ்சை மூஞ்சை வரிகளல்லாயே, நஞ்சை மூஞ்சை வரிகளல்லாயே, இனி நாங்களுமே கட்ட மாட்டோம்.
ஏ நஞ்சை புஞ்சை வரிகள் போடு, நஞ்சை புஞ்சை வரிகள் எல்லாம் இனி நாங்களும் தான் கட்ட மாட்டோம்.
போ போ போ. அவனை ஐம்பத்தாறு தேசத்தை சிற்றரசர்கள் எல்லாம்
சரி.
சரி.
வரி கட்ட மாட்டோம் என்று மறுக்கிறார்கள்.
ஆமா, வரி கட்ட மாட்டோம் என்று மறுக்கிறார்கள்.
என்ன செய்தாங்க? நாங்க ஆட்டு வரி கட்ட மாட்டோம், உங்க வல்லரக்கனுக்கு மாட்டு வரி கட்ட மாட்டோம், கோழி வரி கட்ட மாட்டோம், கோழி குஞ்சு வரி கட்ட மாட்டோம்.
ஆமாம்மா. சரி.
நிலத்துக்கு வரிய போடுதான்,
ஆமா,
ஆ
ஆட்
கைவீசி நடப்பவர்களுக்கு கால் பணமும் வரிகள் போட்டான்.
ஆட்டுக்கு வரிய போடுதான், வல்லரக்க மாட்டுக்கு வரிய போடுதான்.
சரி.
சரி.
இப்படி எல்லாம் வரிகள் போட்டால் மக்களால தாழ முடியுமா?
முடியாதம்மா, முடியாது.
முடியாதம்மா, முடியாது.
இன்னைக்கு அவன் போட்ட வரியத்தான் இன்னைக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
சரி.
ஆ
மேல அதிகாரி போடுதாங்கல்ல, இருபத்தஞ்சு லட்சம் ஒரு கோடி பத்து கோடிக்கு வீட்டை கட்டுறோம், சொந்த பணத்தில் வீட்டை கட்டுதோம், அதுக்கு வரி.
ஆமாம்மா. சரி. ஆ ஆமாம்மா.
வீடு வா வீடா, அதுக்கு வரி.
கிடையாது. ஆ
தண்ணி நல்லி வைக்கிறோம், தண்ணிக்கு வரி.
சரி.
தண்ணி வந்தானே வரட்டான, நல்லி இருக்கா, வரியை கட்டுதியா நல்லியை போட்டுக்கட்டாங்க, அதுக்கு வரி.
ஆமா. சரி. ஆமாம்மா.
குடிக்க தண்ணி கூட கவர்மெண்ட் கொடுக்க மாட்டேக்கு, மக்கள் எப்படியா காப்பாற்றுவாங்க?
அது எப்படியா கொடுக்க முடியும்?
குடிக்க பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டேக்க, மக்கள் எப்படி காப்பாற்றுவாங்க?
ஆ
அப்போ மக்கள் எல்லாம் வரி கட்ட மாட்டோம் என்று மறுக்கிறார்கள்.
சரி.
சரி.
இவரை பிடிச்சு தூணில் கட்டியான்னா
ஆமா.
ஆ
ஒருத்த கம்பை எடுத்துக்கிட்டு வாரான்.
சரி, ஒருத்தன் கைத்து எடுத்துக்கிட்டு வரா.
ஒரு ஒரு சட்டி எடுத்துக்கிட்டாராம்.
ஆமா, எதற்காகம்மா?
ஏன் ரத்தம் பிடிக்கமா?
சரி, ஒருத்தன் மீசைய முறுக்கிட்டு வரா.
ஓஹோ, இவனை இவனை சும்மா விடக்கூடாது மந்திரிய,
ஆமா, விடக்கூடாதம்மா, விடக்கூடாது.
ஆ
மந்திரி அடிக்க அடியில மன்னன் தானா நம்மளை தேடி வரட்டும் அப்படின்னு கை தடுத்து கட்ட வராங்க.
சரி. ஆமாம்மா.
இவன் போகும்போது ரெண்டு காலோட போனான். எப்படி போனா?
சரி. ரெண்டு காலோட போனான் போகும்போது.
இப்ப வரும்போது ஒரு காலை கீழே போட்டு இழுத்துக்கிட்டு வரான்.
சரி, ஒன்றரை காலம் ஆயிட்டு டக்கடி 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 வருது.
காலை அப்படியே கீழே போட்டே இழுத்துக்கிட்டு வரான்.
ஆ
சரி.
அப்போ மன்னன் பார்த்தார், இவன் அடிச்ச அடியில
என்னம்மா செய்கிறான்? ஆமா.
சரி.
குதிரை நாலு கா மூணு காலில் போன குதிரை அஞ்சு காலில் புழுதி பறக்க ஓடுது.
ஆ
அடி அந்த மாதிரி அடி,
ஆ
அந்த மாதிரி அடி.
சரி.
சரி.
இடம் யாவெல்லாம் பார்வையில் இல்லை,
ஆமா.
கிடையாது.
எங்க வச்சுனாலும் குதிரை அடிதான்.
ஆ இரு.
ஆமா, அடிச்ச அடியில அது புழுதி பறக்க இப்போ ஓடணும்ல, புழுதி பறக்க ஓடுது
சரி. ஆமாம்மா, ஓடிக்கொண்டே இருக்கு.
இருக்கு.
ஒரு குதிரை அடிபடுது, எத்தனை குதிரை அடிபடுது?
இப்ப நாலு அஞ்சு குதிரை குடும்பமே அடிபடுது. இப்போ ஏகப்பட்ட குதிரை குதிரை கூட்டத்தையே அடிக்காங்க.
ஆ ஆமாம்மா.
அதாவது
ஏன்னா அந்த குதிரை வந்து தப்பு செஞ்சுது,
செஞ்சது.
சரி.
அதனால அடி வாங்குது.
ஆமா.
ஓஹோ, அந்த குதிரை
ஏன்னா தப்பு செய்த குதிரையும் அடி வாங்குது,
ஆ
சரி.
தப்புக்கு துணை போது பாருங்க, அந்த குதிரையும் அடி வாங்குது.
என்னம்மா?
தப்புக்கு துணையா போதில அந்த குதிரையும் அடி வாங்குது.
ஓஹோ, அந்த குதிரை. ஓ, துணைக்கு போன குதிரையும் அடிக்காங்க.
ஆ என்னம்மா
அதனால அப்போ மக்கள்லாம் பார்த்தாங்க.
என்னம்மா
மன்னன் பார்த்தார், என்னப்பா மந்திரியாரே காலை கீழே போட்டு இழுத்துக்கிட்டு வரானே,
என்னய்யா? சரி.
ஏ போன பையன் வெறுங்கை சாக்குமா வரானே.
சா சாக்க கக்கத்துக்குள்ள வச்சுக்கிட்டு வரான்.
ஆ
சரி.
வரி சாக்கு நிறைய வரும்னு பார்த்தோமே,
ஆ
ஆமா.
சாக்கு கக்கத்துக்குள்ள இருக்க என்று மன்னனுக்கு மந்திரியை பார்த்த உடனே பாட்டு வந்துட்டு
சரி. ஆமா, அவருக்கு பாட்டு அழகா வரும்ல.
சரி.
பாட்டு படிக்காரு.
சரி.
ஆ
தலைய போ முடிச்சு தடம் பார்த்து நடை நடந்து
நடை
நடை
நடை நடந்து
நடந்தே
நடந்தே
வளையிலை போல வந்த பொன்னம்மா,
ஏ பொன்னம்மா
ஏ பொன்னம்மா
ஏ வாசலுக்கு வாங்கி வந்தது என்னம்மா,
ஏ சொல்லம்மா
ஏ தலைய போ முடிச்சு தடம் பார்த்து நடை நடந்து
நடை
ஏ நடை
நடை நடந்து
நடந்தே
நடந்தே
வளையிலை போல வந்த பொன்னம்மா,
ஏ பொன்னம்மா
ஏ பொன்னம்மா
ஏ வாசலுக்கு வாங்கி வந்தது என்னம்மா,
ஏ சொல்லம்மா
ஏ தந்தான தந்தன தன்னே தனல்ல தானே தனல்ல
தன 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 நனே ஆ ஏ
தானே தயாரின் சீதனமோ தம்பி
சீதனமோ தம்பிமார் பெரும் பொருளோ மாமியார் வீடு வந்தா போதுமா,
தந்தையார் பெரும்பொருளோ மாமியார் வீடு வந்தா போதுமா, எங்கே
போதுமா, இங்கே மாராதி மாதன் வந்தால் போதுமா,
மாராதி மாறன் வந்தால்
போதுமா,
தலையம்போ முடிச்சு தடம் பார்த்து நடை நடந்து நடை நடந்து வளையிலை போட வந்த பொன்னம்மா,
ஏ நடை நடந்தே
ஏ பொன்னம்மா
ஏ பொன்னம்மா
ஏ வாசலுக்கு வாங்கி வந்தது என்னம்மா.
ஏ சொல்லம்மா.
ஏ சொல்லம்மா.
அப்படியே அவன் காலை கீழே போட்டு இழுத்த உடனே எனக்கு மாதிரி அவனுக்கு பாட்டு வந்துட்டு.
சரி, பாட்டு அப்ப எதுப்புலதான் நிக்கி?
சரி.
இன்னைக்கு எல்லாருக்கும் பாட்டு அது போலதான்.
ஆ நாங்க என்ன செய்வோம்,
ஆமா, எங்களை அறியாம பாட்டு வருது வருது.
தன்னறியாமே வருது. ஆ
அப்போ மன்னன் கேட்டார், என்னப்பா மந்திரியாரே
என்ன ஐயா?
என்னய்யா?
வரி வாங்க போனியே, வெறும் ஆளுமா வரியா, உன்னை பார்த்தோன்னே எனக்கு பாட்டு வந்துருச்சேனர்.
ஏ என்னப்பா காரணம்? வரி எங்க, மக்கள் எங்க, மன்னன் எங்க?
ஆ
மகாராஜா வரின்னு தான் கேட்டு போனேன்.
என்ன என் முதுவ பாருங்க பின்னாடி வரி வரியா வச்சிட்டாங்க மகாராஜா.
என்னய்யா? சரி,
மந்திரியாரே என் பேரை வல்லரக்கன் பேரை சொன்னியா?
என்ன உங்க பேர் வல்லரக்கேன்னு சொன்னதுக்கு பிறகுதான் கொடி கட்டி பறக்க.
கொடி கட்டி பறக்கு.
அடா பாமே, கொடி அசைஞ்சு பறக்கோ.
ஆ
ஆமா, அவங்க பேர் ரொம்ப டேமேஜ் மகாராஜா.
எப்பவோ மல்ல டேமேஜ் டேமேஜ்னு டேமேஜ் ஆகிட்டீங்கள.
சரி
அதாவது ம வல்லரக்கன் வந்து அப்போ ரொம்ப டேமேஜ்.
சரி.
மகாராஜா, நாங்க டேமேஜ் ஆகல, நீங்களே உங்க பேரை டேமேஜ் ஆக்கிட்டியே.
ஆமா.
ஓ
சரி.
நாங்க என்ன செய்வோம்?
அப்படியா?
நாங்களும் கூட வந்து டேமேஜ் டேமேஜும்போம்.
அதான் கேட்டு மக்களை மாதிரி நீங்களே சொல்லுவீங்க.
ஆமா,
உலகமே இப்போ வல்லரக்க மந்திரி டேமேஜ்.
டேமேஜிங்கு நாங்க மட்டுமா சொல்லுதோம்?
ஆ அதனால நீ அதான் கேட்டேன், அந்த பேர் வாங்கிட்டியல்ல, எப்போ வாங்குவேன்னு தான் எதிர்பார்த்தேன்.
ஆ கண்டிப்பா வாங்கியாச்சு. சரி.
அப்போது மக்கள் எல்லாம் பார்த்தார்கள்.
சரி.
என்னய்யா?
அதாவது மகாராஜா வரின்னு கேட்க முடியல.
என்ன என்ன ஐயா? சரி.
ஒரு ஊர்ல போய் வரி கேட்டேன், கைத்தெடுத்து தூணுல கட்ட வராங்க.
ஆமா.
சரி.
ஒரு ஊர்ல போய் வரியை கேட்டேன், என்ன அருவாளை தூக்கிட்டு வராங்க.
சரி, ஒரு அருவாள்ல ரெண்டு அருவாளை தூக்கிட்டு வராங்க.
ஆ
அவன் ஒரு அருவாளை கொண்டா நான் ரெண்டு அருவாளை கையில தூக்கிட்டேன். மந்திரி எப்படி இருப்பேன்? உங்க கைக்குள்ள இருந்தேன் இல்ல,
சரி.
சரி.
உங்களை மாதிரி இருப்பேன்ல நான்.
ஏ ரெண்டு அருவா இருக்கு, வெட்டிட வேண்டியதான ஐயா.
ஏன்னா புலிக்குட்டிக்கு நகம் உண்டு.
ஆமா. சரி.
என்ன
ஆமா.
அப்போ புலிக்கு பிறந்தா புலிக்கு நகை இல்லாமல இருக்கும்.
பு நகம் கண்டிப்பா உண்டு.
ஏம்மா, புலி பரண்டுனா பார்த்து பரண்டும்.
ஆ சரி.
புலி குட்டிக்கு என்ன விவரம் தெரியும்?
ஆமாம்மா.
அது பரண்டுனா பார்க்காம பரண்டிரும்.
சரி.
ஆமா.
கண்ணு மூக்கு தெரியாம முகம் மூச்சு கண்ணு கண்ணெல்லாம் எடுத்துரும் பிறகு.
ஆ சரி.
ஆமா, புலிக்குட்டி என்ன செய்யும்? அப்போ மன்னன் கேட்டார்.
என்னம்மா கேட்கிறார்?
மன்னன் சொன்னார், சரிப்பா வரி தரமாட்டேமோன்னு உன்னை ஏசுறாங்க மக்கள், அப்படித்தானே?
ஆமா.
வரட்டும், எங்க போயிருவாங்க?
சரி. நாளைக்கு எங்க வீட்டுக்கு தண்ணி வேணும்னு வருவா,
எங்க ஊருக்கு ரோடு வேணும்னு கேட்பாங்க.
சரி.
எங்க வீட்டுக்கு லைட்டு வேணும்னு கேட்பாங்க.
எங்க ஊருக்கு செல்போனுக்கு டவரே இல்லை, கூட ஒரு டவர் போடுங்கம்மாங்க.
அதான் உங்களுக்கு விடி விடிய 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 போன்ல பேச்சு, விடிஞ்ச பிறகு போன்ல பேச்சு.
டவர்
காதெல்லாம் ரத்தமாயிருது.
உங்களுக்கு டவர் தானே வேண்டாம், ரெண்டு கம்பியை மட்டும் நட்டி தந்துருதேன்.
ஆ ஓ கம்பி
உங்களுக்கு கம்பியை ரெண்டு ரெண்டு கம்பியை ரெண்டு பக்கம் நட்டி தான் உங்களுக்கு டவர்.
எப்படி அடுப்பு தான் பக்கத்தில் இருக்கா? எப்படி அடுப்பு அடுப்பு கம்பியை காய வைக்கிறதுக்கு.
என்னம்மா எதுக்கு அப்படி சொல்றீங்களா?
ஆ
அதாவது டவருக்கு பதில் ரெண்டு கம்பி உங்களுக்கு.
ஓ டவருக்கு மேல ரெண்டு கம்பி.
ஆமா, நீங்க தான் எனக்கு மன்னனுக்கு கப்பம் கட்டலையே.
சரி.
வரட்டும், எங்க போயிருவாங்க
சரி.
ஆ
அப்படின்னு நாம வல்லரக்கனாகப்பட்டவன்.
ஆமா.
சரி.
ஐம்பத்தாறு தேசத்தரசர்கள்லாம் பார்த்தாங்க,
என்ன
என்னம்மா?
நாம பஞ்சத்தை தான் தாழுவதா,
இல்ல இந்த கொடிய அரக்கன் வல்லரக்கனுடைய ஆட்சியை தான் தாழ முடியுமா?
என்ன செய்வது?
சரி.
என்ன மக்கள்லாம் அடிச்சு துரத்துறதுக்கு வராங்க, நம்ம என்ன செய்ய முடியும்?
ஆமா. எங்கம்மா போக முடியும்?
ஐம்பத்தாறு தேசத்தரசர்கள்லாம் எப்படி வர்றாங்க பாருங்க.
எப்படி எப்படி மாறுகிறார்கள்?
எப்படி எப்படி அம்மா?
அங்க கோடி நாரை கோடி ஜன கூட்டம் வரும் கூட்டமாக,
கோடி நாரே கோடி சன கோட்டை மேரே கோட்டை மகே
கூடினாரே கோடி சனா கூட்ட
தண்ணி நல்ல குடத்தை சுற்றி தவளை வந்து சூழ்ந்தது போல்,
தண்ணி நல்ல குடத்தை சுத்தி தவளை வந்து சூழ்வதை போல்,
தண்ணி நல்ல குடத்தை சுத்தி தவளை வந்து சூழ்ந்தது போல்.
எண்ணெய் நல்ல குடத்தை சுற்றி எறும்பு வந்து சூழ்ந்தது போல்,
என்னை நல்ல குடத்தை சுத்தி எறும்பு வந்து சூழ்வதை போல்,
எண்ணெய் நல்ல குடத்தை சுத்தி எறும்பு வந்து சூழ்ந்தது போல்.
அந்த வல்லரக்கல் அரண்மனைக்கு
ஏ அரண்மனைக்கு
அரண்மனைக்கு
வருகிறாரே மக்கள் எல்லாம்.
ஏ
ஏ வல்லரக அரண்மனைக்கு
போட் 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 அரண்மனைக்கு
ஏ வருகிறாரே மக்கள் எல்லாம்.
ஏ
ஏ ஆ.
அவனி ஐம்பத்தாறு தேசத்து சிற்றரசர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து
ஒன்று சேர்ந்து
சரி
வல்லரக்கனை அடித்து துரத்த வேணும் என்று சொல்லி
என்று சொல்லி
என்று சொல்லி
என்ன கொடுங்கோல் ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்கான், இவனை அடித்து துரத்த வேணும் என்று
ஆமா சரி
ஆமாம்மா.
அல்லை கடலென திரண்டு நாவல் என்ற தீவுக்கு வருகின்றார்கள்.
சரி.
நாவல் என்ற தீவிலே கூட்டம் என்றால் கூட்டம் சரியான கூட்டம்.
நாவல் என்ற தீவு பார்ப்பதற்கே கைலாச வாசலாக இருக்கிறது.
நம்முடைய ஆனைகுளம் அம்மையாபுரம் மாநகரத்திலே ஸ்ரீ மாரி அம்மனுடைய ஆலயத்தில் பக்த ஓடி பெருமக்கள் எல்லாம் எப்படி அலை கடலென திரண்டு ஆலயத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றார்களோ இவர்கள் வரத்தை வாங்குவதற்கு வந்திருக்கிறார்கள்.
சரி. ஆமா. சரி. ஆமா.
சரி.
நாவல் என்ற தீவிலே வல்லரக்கனை அடித்து துரத்துவதற்காக வந்திருக்கின்றார்கள்.
ஆமாம்மா.
என்ன செய்தாங்க?
அடித்து துரத்துக்காண்டி வந்திருக்காங்க.
அந்த காலத்தில் ஒரு மனுஷன் தவறு செய்தால் அவன் அந்த ஊர்ல என்ன செய்வாங்க?
சரி.
இனி
என்னம்மா செய்வார்கள்?
அவன் சட்டையை கழட்டி கிழிச்சு அவனை தூக்கி தூணுல கட்டி போர்ல கட்டி வச்சிருவாங்க.
ஆமா.
சரி.
அத மாதிரி வல்லரக்க ஆட்சி நடந்திருக்கு.
சரி.
ஆமாம்மா.
அந்த காலம் அப்படி ஆட்சி கரெக்டா இருந்திருக்கு.
சரி.
இப்போ உனக்கு ஒரு வீட்டில் தப்பு நடந்தா உனக்கு தான், இவனுக்கு ஒரு வீட்டில் தப்பு நடந்தா அது அவனுக்கு தான்.
உனக்கு ஆ சரி.
இப்போ அப்படி ஆகி போகுது. அந்த காலம் ஒரு தப்பு தண்டா நடக்காது, ஊரு கூடி பேசி அதை சமரசம் பண்ணுவாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது.
ஆமாம்மா. சரி.
அதான் அதான் வல்லரக்க ஆட்சியில் அப்படி இருந்திருக்கிறது.
ஆ
அப்போ ஐம்பத்தாறு தேசத்தரசர்கள் எல்லாம்
சரி.
என்னம்மா?
அல்லை கடலென திரண்டு நாவல் என்ற தீவுக்கு வருகிறார்கள்.
ஆமா. வரும்போது என்னம்மா கேட்கிறான்?
அப்போ வல்லரக்கை கேட்டான், என்னை பெற்றவளே என் தாயே பிரமகன்னி, நம்முடைய அரண்மனை சுற்றி ஒரே கூட்டமாக தெரியுதே, என்னமா காரணம்னு கேட்டான்.
சொல் மகனே சொல்லு. ஆமா. கேட்கும்போது என்னம்மா?
மகனே வல்லரக்கா, நீயோ நம்முடைய நாட்டில் வரிகள் போட்டு கொடுமையாக ஆட்சி பரிவாரணம் செய்து வருவதினால்
கொடுங்கோல் ஆட்சி புரிந்து வருவதினால்
ஐம்பத்தி ஆறு தேசத்தரசர்களை உன்னை அடித்து துரத்த வேண்டும் என்று வந்திருக்கிறார்கள். அப்பா, நான் என்னம்மா செய்வேன், எங்க போவேன்னா எனக்கு யார தெரியும், நான் எங்கம்மா போகணும்னா.
சரி. ஆமா. ஏ இந்த நேரத்துல நான் எங்கம்மா போவேன்?
எப்பா என் மகனே வல்லரக்கா, நெய்யா எங்கே கூடங்காதே
ஏ என் மகனே வல்லரக்கா,
ஏ கூடங்காதே.
கூட என் மகனே வல்லே.
தொடங்காதே.